அன்வி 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 பண்ண அலங்கோலத்தை பார்த்தீங்களா? ம் காலையில் எழுந்திரிச்சு க்ளீன் பண்ணி வச்சா மறுபடியும் வந்து அதே மாதிரி பண்ணி விட்டா. இந்த சிசிடிவி கேமரா படுற பாடு இதுக்கிட்ட இருக்கே, இதுதான். ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது டைம் இதே மாதிரி கீழே போடுவாள். அது கீழே தான் கிடக்கும் எப்பவுமே. நான் வந்து எங்கன்னா கிச்சனில் அந்த மாதிரி எங்கன்னா நின்னுனா பாத்ரூம் அந்த மாதிரி போனேன்னா எடுத்து வச்சுட்டு போவேன் பார்க்கறதுக்கு என்ன பண்ணுறது, இல்லைன்னா பின்னாடியே கொடுக்கணும்னு ஓடி வந்துடும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஃபெஸ்டிவல். ஸோ பதினாலாம் ஃபோர்டீன்த் ஜான் இன்னைக்கு. நேற்றே சந்துரு வந்து கண்டிஷன் போட்டார், இந்த மாதிரி வந்து நீ இப்போல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ரம்ஜானுக்கு ஒன்றும் கிடையாது, உனக்கு கறி கூட எடுத்து கொடுக்க மாட்டேன், நீ நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம், அதுக்கு அதுக்கேற்ற போல தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எப்படி எப்படி நடக்கிறவங்க. ஆய் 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 இப்போ எங்கே போகிற நீ? அன்வி நேற்று நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டா. சரி தூங் அப்படியே தூங்கிடுவா அப்படின்னு பார்த்தா நடுவில் எந்திரிச்சு உட்காந்துட்டா. அப்புறம் நடுவில் ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு எந்திரிச்சிட்டா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க வைக்கிறேன் தூங்க வைக்கிறேன் தூங்க வைக்கிறேன். நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் தூங்கவே இல்லை. அதனால வந்து விளையாடிட்டே சுற்றிட்டே இருந்தா. நான் சொக்கிட்டே படுத்துட்டு இருந்தேன். சந்துரு வந்து தூங்கிட்டார் போயிட்டு பெட்டில். ஏன்னா இப்போல்லாம் வந்து அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி எந்திரிச்சிடாரு, அதனால சீக்கிரம் போய் தூங்கிட்டாரா. அந்த ஒரு கடுப்பில் அந்த ஒரு கடுப்புலலாம் இல்லை, அந்த ஒரு இதில் வந்து இவ வேற படுத்துட்டு இருந்தா. அப்புறம் நேற்று நைட்டு நானும் தூங்குறதுக்கு டைம் ஆயிடுச்சு. சந்துரு முழிச்சிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். காலைல மறுபடியும் எந்திரிச்சு பாத்திரம்லாம் வலிக்கி வச்சு பொங்கல் செஞ்சு க்ளீன் பண்ணி வச்சு போயிருக்காரு. ஸோ நான் அதற்கு எந்திரிக்கல. பத்து மணிக்கு தான் நான் எந்திரிச்சேன் இன்னைக்கு. எப்போவுமே ஒம்பது மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். ஏன்னா வந்து ஒன் வீக் தான் ஆகுது. இன்னும் எனக்கு வந்து எனக்கும் பாப்பாக்கும் இன்னும் அந்த ஜெட்லாக்லாம் இன்னும் போகவே இல்லை. ஸோ வந்து பத்து நாள் ஆகுது. ஆமாம், ஒன் வீக்கில் பத்து நாள் ஆகுது. செம்ம வெயில் வேற இன்னைக்கு இங்கே. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏசி இல்லாமல் இருக்க முடிய மாட்டேங்குது. ஃபேன் காற்றும் பற்ற மாட்டேங்குது. செம்ம ஹாட்டாக இருக்கும் முப்பது டிகிரிலேயே. இன்னும் எக்ஸ்டெண்ட் இன்னும் அதிகமானால் என்ன ஆகும்னு தெரியல. வாங்கிட்டு அந்த பெட்டி எடுத்துகிட்டு வந்த பெட்டி எல்லாம் அப்படியே தான் இருக்குது. எதனா வேணும்னா திறந்து அப்படியே எடுத்துக்கிறது. வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ மறுபடியும் ஒரு ஒரு ஆரி ஒர்க் முடிச்சு கொடுத்துட்டேன், ஒரு ப்ளவுஸு. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் நிறைய ப்ளவுஸ் ஆல்ட்ரேஷன்லாம் போச்சு. இப்போ மறுபடியும் எடுத்து வச்சுருக்கேன் இன்னொரு ஆரி ஒர்க் இன்னைக்கு பண்ணி பதினஞ்சாம் தேதி கொடுக்குறேன். பதினாலாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ பதினாறாம் தேதி கொடுப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நான் சந்துரு சொன்ன மாதிரி சரி, வடையை செஞ்சுட்டு ஈவினிங் மத்தியானம் சாப்பிட மாட்டார், காலையிலேயே இப்போல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுறாரு. டோட்டலாக டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆகிடுச்சு சந்துருவோட பேட்டர்ன் எல்லாமே. ஸோ மத்தியானம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது கிடையாது, காலையில் நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுறாரு. காலையிலேயே பசி எடுத்துருந்தா, ஏன்னா இந்தியாவில் காலையிலலாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்ல. ஸோ நைட்டு வந்து சாம்பார் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரைஸு சாம்பார் ஈவினிங் தான் வந்து சாப்பிடுவார். ஈவினிங் கோவில் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள்லாம் கோவில் போய். ஷப்பா ஃபஸ்ட் ஆச்சும் பரவாயில்ல, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் நடந்தால் இன்னும் அதிகமாக இருக்குமா எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் நடந்தால் பின்னாடியே ஓடுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ம் கொஞ்சம் திறந்துருந்தா போதும், அப்படியே திறந்துட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளில போட்டுருவோம். இந்த இதுதான் அந்த பொங்கல். அன்விக்கும் எனக்கும் அவர் சாப்பிட்டுட்டாரு, எனக்கும் அன்விக்கும் இருக்குது. பொங்கல் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே கட்டியாயிடுச்சு கொஞ்சம். அப்புறம் சட்னி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஆரி ஒர்க்கு அன்றைக்கி போட்டது, முந்தானத்து நேற்று போட்டது, முந்தானத்து போட்ட ஆரி ஒர்க்கு அந்த திங்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா இப்போ மறுபடியும் இதில் ஆரி ஒர்க் பண்ணணும். அது ஆல்ரெடி நான் தான் பண்ணி கொடுத்தேன், ஆரி ஒர்க்கும் ஸ்டிச்சிங்கும் நான் தான் பண்ணி கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து இன்னொரு டிசைன் வந்து அவங்க வெட்டிங்க்காக கேட்டிருக்காங்க. இது வந்து நார்மலாக நார்மலாக போடுறதுக்கு. இப்போ அவங்க வெட்டிங்க்காக இந்த ப்ளவுஸில் தான் ஆரி ஒர்க் பண்ணணும். இப்போது நான் பண்ணிட்டு வேணால் காமிக்கிறேன். பண்ணுற ஒர்க்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் போஸ்ட் பண்ணுறதே இல்லை. மேடம் எங்கே போய் உட்காந்துருக்காங்க பாருங்க. ஏன் அன்வி ஏன்டி இப்படி பண்ணுற? இப்போ தான் வேக்யூம்லாம் போட்டேங்க, அதனால ஷூலாம் தள்ளி விட்டேன். ஷூ வேற பத்த மாட்டேங்குது இந்த இதில். இன்னொரு கபோர்டு வாங்கி வைக்கணும் ஷூக்காக. அது போக எக்ஸஸாக கீழே கிடக்குது நிறைய. வாமாம்மா, அவன் போவாதடி, வா எந்திரி, அம்மா கைப்பிடி, வா வா வா, வாமி வாமி, எந்திரிமி எந்திரிமி எந்திரி எந்திரி, வா நடந்து வா. ம் சரி சரி, நடந்து வா, நடந்து வா, வா வா அம்மா நடந்து வா. அம்மா இப்படி தான் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அங்கே போயிடுவாங்க, மறுபடியும் போய் தூக்கிட்டு வரணும் அவங்கள. பொங்கல் கொடுக்க போகிறேன். இப்போல்லாம் வந்து அதுக்காக ஸ்பெஷலாக எதுவும் செய்கிறது கிடையாது. நம்ம என்ன செய்கிறோமோ அது கொஞ்சம் காரம் கம்மியாக செஞ்சுட்டு அதுலேயே சாப்பாடு ஊட்டிடுறது. ஊற்றி இல்லை மாமா இங்கே பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லிக்விடாக கலந்துட்டு வந்துட்டேன் பொங்கலை. இதுதான் இப்போ ஊட்டி விட போகிறேன். Madam ready, Anvi ready. So சாப்பிடும்போது மட்டும் தான் இப்போல்லாம் கோகோமெலன் போடுறது, மற்ற டைம்லலாம் இந்த மாதிரி எதனா டாய்ஸ் போட்டு விளையாட வைக்கிறது.
இந்தம்மா. ஸோ இந்த வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு vlog எடுத்துகிட்ருக்கேன். கரெக்டாக நாளைக்கு கிளம்புறோன்னா இந்தியாவிலேருந்து முன்னாடி நாள் தான் அன்விக்கு மொட்டை அடித்தது. அடிச்சே ஆகணும் அப்படின்னும் போது நைட்டு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு வீட்டுக்கு ஆளை கூப்பிட்டு அடித்தோம் மொட்டையை. பிளேடு வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிம்மர் வச்சு எடுக்கணும்னா இங்கேயே பண்ணிடலாம். பட் பிளேடு வச்சு எடுக்கணும், நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குமான்னு தெரியாது. அங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துட்டாங்க. நான் காது குத்தும் போது எந்த ஃபார்மாலிட்டியும் பார்க்கல, மொட்டை அடிக்கும் போது எந்த ஃபார்மாலிட்டிஸும் பார்க்கல.
பாதி மொட்டையே போதுமா?
சொல்லிட்டேன் நான் ஹிட்லர் மாதிரி மாடல்.
ஐயோ, டான்ஸ் ஆடுறாங்க. நல்லா கோகோமெலன் காமிச்சு காமிச்சு அத மொட்டை அடிச்சிட்டீங்க. அச்சோ, என்னது இது? என்ன கோலம்லாம் பண்ணீங்க அந்த குழந்தைய வச்சுட்டு?
அதை முன்னாடி விடுங்க.
சூப்பர் பார்பர் இவரு,
போட்டோ போட்டோ எடு.
அதை முன்னாடி விடுங்க.
சூப்பர் பார்பர் நீங்க.
ஃபோட்டோ எடுறி.
ஐயோ, மந்திரவாதி மாதிரி இருக்குதாடா.
முடி வெட்டும் போது இப்படி ஒரு காமெடி.
இது வேணுமா? லைட் வேணுமா?
இல்ல இல்ல, லைட்டு தேவையில்ல. பாப்பா ஆட்டாம இருந்தாலே போதும் எனக்கு.
வண்டி அதுவா போதும்.
பாவம் சாச்சி.
நாளைக்கு.
மொட்டை பாப்பு, மூஞ்சிய பார்க்கணும் பாப்பு, மூஞ்சிய பார்க்கணும் பாப்பு, மூஞ்ச பார்க்கணும் பாப்பு.
கோகோ மெலன் ஆயிடுச்சு, கோகோ மெலன் ஆயிடுச்சு அன்வி, கோகோ மெலன்.
சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க என் செல்லம். என் செல்லம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஆமாம். அன்வி இப்போ இது என்ன செரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செரிஸ் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் வந்து நாகப்பழம் மாதிரியே இருக்குது. எப்படி சொல்லுதுடி வாங்கிட்டா. இது வேண்டாம், இரு. சாம்பாருக்கு பருப்பு வெந்துருச்சு. அப்புறம் வந்து பொரியலுக்கு பீட்ரூட் வெந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புடலங்காவும் கடலை பருப்பும் வேக வச்சிருக்கு. சாம்பாருக்காக இவ்வளோ தான் இருந்துச்சு, இந்த மூணு காய் தான் இருந்துச்சு இப்போதைக்கு. ஸோ இதை வச்சு தான் சாம்பார் பண்ணுவோம். அதாவது போயிட்டு மாங்காய் பறிச்சுட்டு வருவோம் சாம்பாருக்கு.
இருமாம்மா வராம்மா. மாங்காய் மரத்தில் இந்த தடவை கொஞ்சம் கம்மி மாங்காய் தான், பட் ஓகே. இது வரைக்கும் நான் பறிச்சதே கிடையாது மாங்காய். ஸோ அங்கெல்லாம் மாங்காய் இருக்குல்ல, ஏன்னா பூச்சி கீச்சி ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருந்து படிக்கவே மாட்டேன், பறிக்கவே மாட்டேன் நான். சந்துரு கிட்ட சொன்னால் பறிச்சுட்டு வந்து தருவாங்க. ஸோ இந்த தடவை வந்து இன்றைக்கி வந்து சந்துரு ஆஃபீஸ் போயிருக்காங்க. கீழே சின்ன சின்ன மேங்கோ தான் இருக்குது. ம் சின்ன சின்னதாக தான் இருக்குல்ல எல்லாம். இதை பறிச்சுப்போமா? அம்மாடி சின்னதாக இருக்குது, நல்லா இருக்குமான்னு தெரியலையே. பெருசெல்லாம் மேலே மேலே இருக்கே. ம் இதோ அங்கே இருக்கு பெருசு. ஆனால் செடியில் கை வைக்கிறது பிரச்சனை. பயமாக இருக்கும் எனக்கு செடியில் கை வைக்கிறதுக்கே. அந்த மாங்காவை எப்படி பறிப்பது என்று தெரியவில்லை. சரி சந்துரு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எனக்கு பயமாக இருக்குது மாமரத்தில் கை வைக்கிறதுக்கு, மீன்ஸ் மரத்தில் கை வைக்கிறதுக்கே. என்ன பூச்சி கீச்சி வந்து கடிச்சிருமோன்னு பயம். அதனால் அன்வி இன்னைக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்குன்னு சொல்லிட்டு அன்வி சீக்கிரமாக எந்திரிச்சு உட்காந்துருக்கா. இங்கே பாருங்க, மியூசிக் கற்றுட்டு இருக்காங்க அன்வி. ஆறாக பற்றி இன்னும் சந்துரு வரல. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வடை சுட்டுட்டு இருக்கேன். இந்தாங்க, இது வந்து புடலங்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, இது வந்து பீட்ரூட் பொரியல், இது வந்து சாம்பார், அதுக்கப்புறம் பழம், அதுக்கப்புறம் வடை. வடை இன்னும் போயிட்டுருக்கு. சாம்பாரில் போடுறதுக்கு தான் வந்து காய்கறி நிறைய இல்லை, வெறும் கேரட் பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது என்னது பிரிஞ்சால், கத்திரிக்காய், இதுதான் இருந்துச்சு, மூணு தான். ஸோ அதனால அது மூணு போட்டு பண்ணிட்டேன். இன்னும் செஞ்சிருக்கலாம் ஏதாவது, கீரை இருக்குது, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் இருக்குது. பட்டு இதுவே சாப்பிட்ற கஷ்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட லிமிட்டோட நிறுத்திக்கலாம். அப்புறம் வந்து புதுசாக ஒரு வாழை வாழை இலை கூட வந்திருக்கு பாருங்க. அந்த வாழை இலையை பறித்து இது போட வேண்டியதான். இன்னும் சாம்பாரில் இதுவே போடலை, என்னது மாங்காய் போடலை. ஸோ நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வேணா மாங்காய் வேணா வந்த பிறகு பறித்து இது பண்ணுவோம். ஆறு பதினஞ்சாயிடுச்சு, இன்னும் சந்துரு வரல. ஒரு டென் மினிட்ஸில் கிளம்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிட வேண்டியதான். நான் இன்னும் குளிக்க கூட இல்லை. அவர் வந்தால் மட்டும்தான் குழந்தைய விட்டுட்டு போய் குளிக்க முடியும். இது பாப்பாவுக்கு வந்து சரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரைஸ் போட்டு சாம்பார் போட்டு ஊட்டிகிட்டு இருக்கேன். பாருங்க சாம்பார் ரைஸ்.
இன்னைக்கு நான் சக்கரை பொங்கல் செய்யலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலும் செய்யலை, அப்புறம் பாயாசமும் செய்யலை. ஏன்னா சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது கிடையாது, எந்த ஃபார்ம் ஆஃப் சர்க்கரையும் சாப்பிட்றது கிடையாது. அவர் விட்டுட்டு ஒரு ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதம் ஆயிடுச்சு. சர்க்கரை எல்லாமே ஷு டீ காஃபி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபார்ம் ஆஃப் சுகரு எல்லாமே விட்டாச்சு. ஜ இது வெல்லம் பனக்க பனக்கருப்பட்டி அதெல்லாமே கூட எடுக்கிறதில்ல. நார்மலாக வந்து சாப்பாடு அந்த மாதிரி தான், சாப்பாடு பொரியல் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சந்துரு இப்போ தான் வந்திருக்காரு. இன்னும் சாப்பாடு இன்னும் ஃபினிஷ் பண்ணல. புளி குழம்பு செஞ்சு செய்ய சொல்லிட்டு எவ்வளோ நேரத்துக்கு வர? இந்த புளி குழம்பு ரெடியா இருக்கா? இரு மாமா, இரு மாமா, இரு மாமா. எப்படி எப்படி ஆ உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிருக்கா?
என்ன ஆச்சு? என்ன பண்ண?
சர்ப்ரைஸ் ஆயிட்டே இல்லையா? சே
அது சர்ப்ரைஸா?
இந்தா மாமா, இந்தா மாமா, இந்தா மாமா.
என்ன பாக்குற நீ?
ஆ நீ உன்கிட்ட வரணுமா? அது பாருங்க எப்படி எப்படி துடிக்குது பாருங்க. அப்பா கிட்ட போகணும்.
ஏ
ட்ரெஸ் இப்பெல்லாம் பூத்துட்டு போறான்.
வேண்டா.
அன்விக்கு பாவாடை சட்டை போட போகிறோம். என்னடா இது,
இல்ல கொஞ்சம் லூஸா இருங்க.
கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். என்னடா இது, கரெக்ட் ஃபர்ஸ்ட் போடணும், சட்டை மேலே ஃபர்ஸ்ட் போடக்கூடாது.
குழந்தைக்கு லூஸா.
ஐயா மாட்டிக்கிட்டானே.
ஏன் அது போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாவாடை போடணும்.
இருடி போட்டு பார்க்குறேன். ஓ, அது உள்ள போடணுமா?
ஆமா,
அதானே உள்ள கொச்ச கொச்சன்னு இருக்குமேனு பார்த்தேன். இந்த இந்த சட்டை மட்டும் பத்தலன்னு தூக்கி போட்டு போயிட்டே ரொம்ப பார்த்துக்கோ. சரி, ரொம்ப பெருசா இருக்குடி என் குழந்தைக்கு.
ஏன் அது திறந்துருக்கு
குழந்தைக்கு ரொம்ப பெருசா இருக்குடி. ம் ம். போன வருஷம் பொங்கலுக்கு நீ என்ன பண்ண தெரியுமா?
வயிற்றுல இருந்த.
கோவிட் வந்து படுத்து கிடந்த கோவிட். ஆமா, போன பிறந்து ரெண்டு ரெண்டாவது பொங்கல் அன்னைக்கு இது.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுடா. இவ பிறந்து, அன்வி பிறந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
துரு பிடிக்கிற இருங்க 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 இருங்க.
அந்த கையை கழட்டிடும் இப்போ.
ஏய்
ஏ சூப்பரா இருக்கடி
சூப்பரா இருக்கு. ஏன்னா நல்லா இல்லை என் குழந்தைக்கு.
அன்வி. அன்வி ஏ சூப்பர் மீ. ஏ அண்ணுக்கிட்ட சூப்பர். ஏ சூப்பர் மீ. அன்விங்க பாரு, அன்விங்க பார்.
இதை பிடிச்சிக்கோ.
அவளுக்கு பிடிக்கல,
ம்
அப்பாவுக்கும் பிடிக்கல, பொண்ணுக்கும் பிடிக்கல.
ட்ரெஸ்ஸாக இருக்கிற ட்ரெஸ் நான் போய் பட்டு பாவாடை சட்டை எடுத்துட்டு வரேன் கடையில்.
பட்டு பாவாடை சட்டை கடையில் இருந்து எடுத்துட்டு வந்தானா. அந்த ட்ரெஸ்ஸு, அந்த பாவாடை சட்டை பிடிக்கலையா, அதனால அப்பாவும் பொண்ணும் போயிட்டு வேற பாவாடை சட்டை எடுத்துட்டு வர போயிருக்காங்க கடையிலேருந்து. என்ன எடுத்துட்டு வந்தீங்க இப்போ?
பட்டு பாவாடை. ஏ ஏ இப்படி அடுத்த பொங்கலுக்கு இதை போடணும் பாப்பு உனக்கு.
அதுவும் அப்படிதான்டா இருக்கும்.
அவன் நல்லா இல்லை பாப்பு இது. ஆமாம் பாப்பு, இது போடு. உனக்கு கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன்.
அதுவும் அப்படிதான்டா இருக்கும்.
எவ்வளோ க்யூட்டாக அழகா. சைஸ் என்ன வரும்?
இதோட பெருசா இருக்க போது அது.
த்ரீ இயர்ஸா?
ம் ஏன் ஒன் இயர் இருக்குமே.
இதான் ஒன் இயர் ஆச்சா? அது ஒன் இயர் தானே அது?
ஆ த்ரீ இயர்ஸ் போட்டிருக்கேண்ணே, த்ரீன்னு போட்டிருக்கேண்ணே.
இதில் ஒன்று போட்டது.
அதில் உள்ள என்ன இருக்கோ அதுதான், வெளியில் தப்பாக கூட இருக்கலாம். இப்போ போயிட்டு என்ன தள்ளிட்டு வந்தீங்க?
இது எல்லாமே வந்து பதினாறு சைஸ்.
ஆ
பதினாறு காது குத்து போட்டு போட்டின்னு தானே?
ஓட்டிங்கண்ணே.
எடுப்பா எடுப்பா.
ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு என்ன என்ன பண்ணுறான் பாருங்க இந்த பையன்.
என்ன பண்ணுறான்?
என்னென்ன என்னென்ன வித்தைய காமிக்கிறான் பாருங்க.
ஆ இருப்பாப்பு, கை உடஞ்சிரு பாப்பு.
சூப்பரா இருக்கு மீ. போடு ஃபுல்லா சட்டை போடு.
இது எப்படி இருக்கு அழகா?
அன்வியை பாருங்க, கியூட்டா இருக்கு பாருங்க. இப்ப இதுல ம்
ஆ போட்டோ எடுங்க அவளே.
இப்ப இப்ப எப்படி சிரிக்குது? கோகோமெலன் கோகோமெலன் போட்டு சிரிக்குது. அடி திரும்ப மீ முடி வாமி.
என்ன இது கருப்பா இருக்கு?
ஆ அது நூல், அது நூலு. ஆ விடுடா, நூல் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லடா.
இருக்கா?
மாமா ஏ கியூட்டியா இருக்கே செல்லம், ஏ கியூட்டியா இருக்கே. ஆச்சோ ஏ கடை ஓப்பன்லயே இருக்குடா, கடை ஓப்பன்லயே விட்டுட்டு நாங்க போக போறோம் பாருங்க. அழகா இருக்குல்ல பாக்குறதுக்கு?
ம்
ஸ்கை எல்லாம் சேர்ந்து சும்மா லைட்டா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க.
டெக்கரேஷன்லாம் இல்லை, லைட் எடுத்து இந்த பக்கத்துலையும் தூக்கி போட்டு அந்த பக்கத்துல ஒதுக்கிடுவோம்.
ம் ஓகே ஓகே, அப்படியே ஒரு சுவிட்ச் போட்டுருவோம்.
அப்படியே ஒரு சுவிட்சை போட்டு போனோம். இது வந்து டெக்கரேஷன் அவங்க ஊரில். ஆமாம் ஆமாம்.
எத்தனை பேர் கிராஸ் பண்ணுவாங்க?
பாப்பா செம்மையாக இந்த பக்கத்தில் பாப்பா போட்டு அது எதுனா போட்டு போட்டு நல்ல பொண்ணுண்ட வாடின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ம் அதில் பிரசாதத்தை ஃபஸ்ட்டு வாங்குறோம், சாப்பிட்றோம்.
ம் பிரசாதம் என்ன பண்றோமோ இல்லையோ பிரசாதத்தை வாங்குறோம். ரெண்டு மொட்டையும் பாருங்க, சந்திரா பின்னாடி மொட்டை போட்டுக்கிட்டாரு, அண்ணி மொட்டையா சந்திர மொட்டையா ஒரே மாதிரி இருக்கு. எவ்வளோ க்ரௌடு பாருங்க இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு க்ரௌடாக உள்ளது. அன்வி அவர்களே மொட்டையுமா கண்ணு சுத்துதா?
எனக்கு அந்த கரை சுத்துது. தூங்கிருக்க வண்டி ஓட்டுறப்போ அதானே
ம் ஆமா.
கோயிலுக்கு வழி இங்கே இருக்கு, ஆனால் நம்ம இங்கே தான் போகணும்.
ஆனா நம்ம வாங்க போறோமா? போயிட்டு வாங்கிட்டு அப்புறம் போய் உட்காரோமா? காலி ஆயிடுச்சுட்டா என்ன பண்றது?
பிரசாதம் நல்லா இருந்துச்சுன்னா சாமி கும்பிடுவோம், இல்லைன்னா அப்படியே போவோம்,
பிரசாதம் நல்லா நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவேன்
அப்படியே ரிட்டர்ன் ஆயிடும். பெரிய கியூவா இருக்கும் போலயே.
தெரியலையே.
அதை பத்தி நானே
ஆமாடா பெரிய கியூடா. கியூ இங்க நிக்குது. போங்க போங்க நில்லுங்க கியூல.
தேவஸ்தானம் கொடுக்கல. வேணாம் வேணாம், அப்படியே போயிட்டு வந்துடலாம்.
அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. யாரும் வேணாம் வேணாம், போய் வாங்கிட்டு ஸ்வீட் பொங்கல் வாங்கிட்டு தான் போறோம்.
ரொம்ப தூரமா இருக்குடி.
இங்க போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி போகுது.
ப்ரையாரிட்டி செக் என்னதான் இருக்கான்னு சொல்லி ப்ரையாரிட்டி போகிறோம்.
ப்ரையாரிட்டி பிரசாதம். இவ்வளோ பேர் உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிட்றாங்க.
கீழே உட்காந்து தரையில உட்காந்து சாப்பிட்றாங்க.
அதே குளிர்காலத்துல இது மாதிரி உட்காந்து சாப்பிடுவாங்களா? எங்கடா இது மாதிரி நடக்குமா? வந்துட்டு சாமி கும்பிடுவா கும்பிடாம ஸ்ட்ரைட்டா வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்றதுக்காக. நம்ம பின்னாடி வேற இத்தனை பேர் நிக்கிறாங்க. இங்க பாருங்க, பெரிய கியூவா இருக்கு நம்ம பின்னாடி. ம் நாங்க பாதியில நிக்கிறோம் இப்போ. ரொம்ப பழமையா இருக்கு.
மேலே பாரு, கஷ்டம் எது வாங்கணும், நைட்டு வாங்கணும், கேவலமா இருக்கும் உனக்கே வாய்.
அப்படியே மழை கொட்ட போகுது இப்போ. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு கிளவுட்ஸ் எல்லாம். எல்லாம் வருது பாருங்க. இங்க கிட்டக்க வந்துட்டோம் நாங்க. இங்க குடுக்குறாங்க.
கிட்டக்க வந்தாதான் காலியாகும்.
ஆனா அது வரைக்கும் ஆளுங்க நிக்கிறாங்க. அந்த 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 எண்டு வரைக்கும் ஆளுங்க நிக்கிறாங்க. நாங்களும் அங்கதான் நின்றுட்டு இருந்தோம். போயிட்ட பிறகு காலி ஆயிடுச்சுன்னு சொல்ல போறாங்க.
போதும் நிறையா எடுக்க முடியும்.
கரெக்டா கிட்ட வந்தோம், காலி ஆயிடுச்சு எல்லாம். Okay, thank you. Thank just miss, just
நல்ல வேலை கரெக்டாக வந்தோம். இல்லைன்னா என்ன இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
காலி ஆயிருக்கும். அம்மி சாப்பிடுங்க.
எல்லாம் கிடைச்சிடா பாப்பு.
ஏய்
ஆமாம் பாப்பு, எனக்கு ஒருதே ஒரு ஸ்பூன் தான் பாப்பு.
ம் இந்தா இந்தா சாப்பிட்றேன்.
வேற யாராவது வேற யாராவது அன்னதானம் பாப்பு ஏதாவது கொடுத்தா பாப்பு.
வேற யாருன்னா அந்த கியூல போய் நின்றுட்டு அன்றைய நான் ஸ்வீட் பொங்கல் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தேன்.
நேற்று நீ பண்ண புதுசாக கூட இருக்கு.
ஏ ஸ்வீட் பொங்கல் இருக்குடா. ஸ்வீட் பொங்கல் கொஞ்சம் இப்பதான் இப்பதான் நான் சொல்லிட்டே இருந்தேன்.
பாப்பா வாங்க. கவுண்டர் ஓப்பன் பண்ணாங்க.
சுட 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 சக்கரை பொங்கல் வந்து கவுண்டர் ஓபன் பண்ணாங்க.
ம்
ரெண்டு பேருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். அன்வி ஃபைனலா பொங்கல் ஃபினிஷ் பண்றான்.
பொங்கலுக்கு பொங்கல்.
ஆமா, இதான் மிஸ்ஸிங்னு பாத்துட்டு இருந்தேன்.
இந்தா டீச்சர் கொஞ்சம் இது போதும். ம்
அண்ணே சாப்பிடுமி போவோம்.
பாப்போம். கரும்பெல்லாம் வச்சிருக்காங்க. கரும்பு ஒன்று உடச்சிட்டு போயிடலாம். ஏ கரும்பு வாங்கி தர மாட்டியாடா? கரும்பு வாங்கி மேலே இதெல்லாம் போட்டிருக்காங்களா? கூட்டம் எல்லாம் கிளம்புது.
பாய் சொல், பாய்
பாய் சொல்லுமே. பாய் பாய்.
பாய் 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 சொல், பாய் சொல்,
ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க. கொஞ்ச நேரம் நில்லு இங்கே. பாய் சொல்லுமே.
பாய் சொல், பாய்
சொல்லு.
பாய் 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 சொல்.
ஹாப்பி பொங்கல் பாய். பாருங்க என்ன என்ன வேலை பார்க்குறாரு பாருங்க சந்துரு. கத்தி எடுத்துட்டு போக சொன்னா அப்படியே பெரிய இவரு இவரு கையிலே அறுத்துருவாரு. டேய் மேலே ஒன்று வந்திருக்கு பாருடா, கண்ணே தெரியாதுடா உனக்கு. நமக்காக தான் அந்த இலை விழுந்தே இருக்கு. அப்படியே பிரிச்சுட்டு எடுத்துட்டு வந்துடாத, வாஷ் பண்ணி எடுத்துருவா.
ஏன் அதை வாசனை கிழிஞ்சிரும் நினைக்கிற மாதிரி பால் வேற ஊற்றணும், பால் வேற ஊற்றி கலவை
நீ கிழிச்சிருவேன்னு சொல்லு. கிழிச்சிரு கிழிச்சிருவேன்னு சொல்லு.
கிழிஞ்சிரும். நான் இல்லை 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 அங்கே அங்கே கையில் வச்சு வச்சுக்கலாம்.
அப்படியே தண்ணி அப்படியே ஊற்றி எடுத்துருவான். கையில் தொடச்சிக்கலாமா? பார்த்தியா நேற்று மூடி இருந்தது அந்த இலை, இன்னைக்கு தான் திறந்துருக்கு. சூப்பராக ஒரு இலை எடுத்தோம் பார்த்தியா நைட்டு பத்து மணிக்கு. உப்பு, அப்புறமா ஊறுகாய், அப்பளம், வடை, கூட்டு, இது உருளைக்கிழங்கு பொரியல், பீட்ரூட் பீட்ரூட் பொரியல், அண்ட் then கொஞ்சம் மாம்பழம், சோறு, சாம்பார். சந்துரு சாப்பிட நான் பக்கத்தில் பார்த்து ரசிக்க.
ஐயோ
எப்படி இருக்கிறது?
சாம்பார் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. ஒன்று ரெண்டு மூணு
ம்
நாலு அஞ்சு ஆறு ஐயோ வரல ஏழு உப்பு எட்டு ஐட்டம் எட்டு ஐட்டத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி
டேய் ம் சை கரும்பு பிடிச்சவனா. ம் சை
சிக்கன் மட்டன் இது மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ண முடியுமா?
நோ நெவர்.
ஆ நெவர். ஆகட்டியா?
நான் சாப்பிடல, நீ தான் சாப்பிடணும்.
ஸோ எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
சை கருமம் பிடிச்சவனே டேய்.
பிரமாதமாக இருக்கும்.
இருக்க இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்
அறு சுவை நாக்கில் நடனமாடுதா?
நீ சாப்பிட முடியும். பாய் சொல்லுங்க.
எங்ககிட்ட குட்டி ஓனர் வந்து தூங்குறாங்க. எங்கள் குட்டி ஓனர் தூங்குற.
அவங்க ஃபஸ்ட்டே சாப்பிட்டுருவாங்க, அவங்க தான் போனி.
ம் சரி, பாய் சொல்லு.
Bye bye.
bye.
Happy Pongal.
Happy பொங்கலாம். இப்போ இது பொங்கலுக்கு போட்டால் ஹாப்பி பொங்கல் சொல்லலாம். இந்த வீடியோ பொங்கலுக்கு வருதா தீபாவளிக்கு வருதா?
Next Pongal, next Pongal போடுவோம்.
அதனால எப்படி ஹாப்பி பொங்கலாக சொல்லுவேன்?
ஹாப்பி பொங்கல் சொல்லு.
Happy Pongal, happy Pongal.